வணக்கம் நண்பர்களே. இரண்டாம் நிலை காமெடி நடிகர்கள், அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இரண்டாம் நிலை காமெடி நடிகர்கள்னு பார்ட் ஒன் போட்டிருக்கோம். அதில் பார்க்காதவங்க, அந்த வீடியோவை பார்க்காதவங்க இதில் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கோம். அதுபோக காமெடி கிங்ஸ் அப்படிங்கிற வீடியோவும் அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். பாண்டு ஒரு மிகச்சிறந்த காமெடி நடிகர். தன்னோட முக அசைவிலேயே நகைச்சுவை வர வைக்கிற ஒரு அருமையான கலைஞர். இவர் பிப்ரவரி பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதில் பிறந்திருக்கிறாரு. மே சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இறந்து போயிட்டார் இவர். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த திரைப்பட நடிகர், காமெடி நடிகர். இவர் ஓவியரும் ஆவார். சிறந்த முறையில் ஓவியம் வரையக்கூடியவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா குமாரபாளையம், நாமக்கல் அருகில் உள்ள குமாரபாளையத்தில் பிறந்திருக்காரு. அடுத்து பார்க்குற காமெடி நடிகர், இரண்டாம் நிலை காமெடி நடிகர் சிங்கம் புலி. இவரை பார்த்துருப்பீங்க. அதாவது மதுரை பாஷையில் பேசி நடிச்சிருப்பார். ஒரு ஒரு சிறந்த நடிகர் இவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு டைரக்டர். இவர் வந்து ரெட்டு ரெட்டு படம், தலை நடித்த ரெட்டு படம், அப்புறம் வந்து சூர்யா நடித்த மாயாவி, இந்த ரெண்டு படங்களுக்குமே கதை திரைக்கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணியிருப்பார். ஒரு சிறந்த இயக்குனர். ஆனால் சிங்கம்புலிங்கிற பேரில் பண்ணியிருக்க மாட்டார், ராம் சத்யா அப்படிங்கிற பேரில் பண்ணியிருப்பார். சிங்கம்புலி வந்து பெரிய குளம், அதாவது தேனி பக்கத்தில் இருக்கிற பெரிய குளத்தில் பிறந்திருக்கிறாரு. ராம் சத்யாங்கிற பேர் தான் டைரக்ட் பண்ணார். இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள், ரெட் படத்துலேயே ஒரு சின்ன ரோலில் வந்திருப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிதாமகன், ரேணி குண்டா அப்படிங்கிற படத்தில் வசனகர்த்தாவாக இருந்திருக்கிறாரு. நடிகராக நான் கடவுள், மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம், மிளகா, தூங்கா நகரம், நந்தினி அப்படிங்கிற படத்தில், அதாவது இந்த மதுரையை சுற்றி இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக படம் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக.
இது நம்ம பார்க்க போகிறவர் லொள்ளு சபா சுவாமிநாதன். இவர் ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் பிறந்திருக்காரு. இவர் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர். இவர் வந்து விஜய் தொலைக்காட்சியில் நையாண்டி தொடரான லொல்லு சபாவில் ஒரு முக்கிய வேடத்தில் நடிச்சிருக்கிறாரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்ருக்கிறாரு. இவர் வந்து நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற படத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருப்பார். அப்புறம் வந்து நானே ராஜா நானே மந்திரி, சின்னப்பூவே மெல்ல பேசு, மனசுக்குள் மத்தாப்பு, டெல்லி பாபு, புதிய சரித்திரம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்களை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு படங்களுக்கு மேலே நடித்திருப்பார். ஒரு மிகச்சிறந்த காமெடி நடிகர் இவர். தொலைக்காட்சி தொடர்களில் பார்த்தீங்கன்னா ஆனந்த பவன், லொள்ளு சபா, மெட்டி ஒலி, கோலங்கள், அரசி, தென்றல், வாணிராணி, பிரியமானவள், ஆளினால் அலமு, கனா காணும் கானங்கள், அது எல்லாத்துலேயும் நடிச்சிருக்கிறார். பிக் பாஸில் தமிழில் ஃபோரில் ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் முனிஷ்காந்த் ராமதாஸ். இவர் வந்து இப்போ நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு யதார்த்தமான காமெடியில் பட்டை கலப்புவார். இவர் வந்து முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்திருக்கிறாரு. வத்தலக்குண்டு, திருநெல் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் பிறந்திருக்காரு. இவர் வந்து முனிஸ் முனிஷ்காந்த் ராமதாஸ்னாலும் இவரை முனிஷ்காந்த் தான் எல்லா படத்துலையும் கூப்பிடுவாங்க. இதில் குறிப்பிடத்தக்கமாக இவர் சொல்லணும்னா முண்டாசுப்பட்டி, ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆன முண்டாசுப்பட்டி, மரகத நாணயம், ராட்சசன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காமெடியில் பட்டையை கிளப்பியிருப்பார் இவர். அது போக நெ நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்கிறாரு. அடுத்து பார்க்க போகிற நடிகர் கிரேன் மனோகர். இவர் ஃபோர்த் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிறந்திருக்காரு சென்னையில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் ஃபீல்டில் இருக்கார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மேலே பரம்பில் அன்வீடு அப்படிங்கிற படத்தில், மலையாள படத்தில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நாட்டாமை, முத்து, பெரிய குடும்பம், தர்ம சக்கரம், பொற்காலம், நட்புக்காக, பூந்தோட்டம், சொல்லாமலே, தேசிய கீதம்னு வரிசையாக ஏகப்பட்ட நூற்றுக்கும் அதிகமான படங்களை நடிச்சிருக்கிறாரு. ஒரு யதார்த்தமான ஒரு காமெடி நடிகர் அவர். அடுத்து பார்க்க போகிற நடிகர் போண்டா மணி. இவர் வந்து வடிவேலு கூட நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. விவேக் கூட, அதுவும் வடிவேலு கூட நடிச்சிருக்க காமெடிலாம் பார்த்திங்கன்னா பக்கா காமெடியாக இருக்கும். இவர் வந்து செப்டம்பர் செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்திருக்கிறாரு. இவரோட இயற்பெயர் கேதீஸ்வரன். இவர் வந்து இலங்கையில் பிறந்திருக்கிறாரு. அதாவது இவர் நடித்த படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மணிக்குயில், பொன்விலங்கு, முறை மாப்பிள்ளை, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, வாழ்க ஜனநாயகம், அருவாவேலு அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு.
தொலைக்காட்சி தொடர்களில் பூவே பூச்சூடவா, எங்கள் வீட்டு மீனாட்சி, இந்த மாதிரி தொலைக்காட்சி நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு நல்ல ஒரு காமெடியனாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே பார்க்க போகிற நடிகர் லொள்ளு சபா மனோகர். இவர் பத்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்திருக்கிறாரு. இவர் விஜய் தொலைக்காட்சியில் லொள்ளு சபா அப்படிங்கிற தொடரில், லொல்லு சபாவிலேருந்து சினிமாவுக்கு வந்தவங்க தான் அதிகம். சந்தானத்திலேருந்து நிறைய பேர், அதில் இவரும் ஒருத்தர். அதிலிருந்து இவர் வந்து லொள்ளு சபா மனோகரன் தான் கூப்பிட்றாங்க. இவரோட இயற்பெயர் வந்து மனோகரன். இவர் வந்து பார்த்திங்கன்னா காதல் எஃப்எம், மலைமலை, ஈசா, வாடா, மாஞ்சாவேலு, அலெக்ஸ் பாண்டியன் இப்படி நிறைய படங்களில் நூற்றுக்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிறாரு. தொலைக்காட்சியில் லொள்ளு சபா நடிச்சிருக்காரு. இவரும் ஒரு யதார்த்தமான ஒரு காமெடி நடிகர். அடுத்து பார்க்க போகிற நடிகர் சதீஷ். இவர் வந்து சிவகார்த்திகேயனோட எதிர்நீச்சல் படத்தில் நடித்து பேர் வாங்கினார். இவர் வந்து இருபத்தி மூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் பிறந்திருக்காரு. சேலம், இவரோட சொந்த ஊர் வந்து சேலம். இவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சின்ன திரையிலேருந்து தான் தன்னோட லைஃப்பை ஆரம்பித்தார். அது கிரேசி மோகனோட சேர்ந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருந்தார். அதில் வந்து மேடை நாடகங்களில் சாக்லேட் கிருஷ்ணா அப்படிங்கிறதுல கிரேசி மோகனோட நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன நாடகங்கள் நடித்து அதுக்கப்புறம் வந்து சினி ஃபீல்டுக்கு வந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ் படம் அப்படிங்கிற படத்தில் மூலமாக வந்து அதுக்கப்புறம் மதராசப்பட்டினம், குலகொலையா முந்திரிக்கா, வாகை சூடவா, மெரினா, மாலை பொழுதின் மயக்கத்திலே, தாண்டவம், வத்திக்குச்சி இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறார். இவர் இவரும் ஒரு திறமையான நடிகராக, காமெடி நடிகராக இருந்தால் கூட ஒரு ஒரு லெவலுக்கு மேலே இவரால் மேலே வர முடியலை. அடுத்து பார்க்க போகிற நடிகர் விடிவி கணேஷ். இவர் வந்து அதாவது விடிவி கணேஷ், கணேஷ் ஜனார்த்தனன் அதுதான் அவரோட சொந்த பேர். இவர் வந்து நடிகர், தயாரிப்பாளர். இவர் வந்து நடிகர் சிம்புவுக்கு ரொம்ப க்ளோஸ். இவர் இவர் வந்து தனது கரகரப்பான குரலால் ரொம்ப பாப்புலரு. இவர் தயாரித்த விண்ணை தாண்டி வருவாயா அந்த படத்து மூலமாக ரொம்ப பாப்புலரானால அதோட ஷார்ட் ஃபார்ம் விண்ணை தாண்டி வருவாயா ஷார்ட் ஃபார்ம் விடிவி அப்படிங்கிற பேரை பேரை தன்னோட பேரோடு இணைச்சிக்கிட்டார். இவர் வந்து இருபத்தொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் பிறந்திருக்கிறாரு. இவரோட சொந்த ஊர் விழுப்புரம்.
இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அதாவது சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான அடுத்து பார்க்க போகிற காமெடியன் சாம்ஸ். இவர் செவன்டீன்த் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்திருக்கிறாரு. இவர் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர். இவரது இயற்பெயர் சாமிநாதன். இவர் வந்து குறிப்பாக கிரேசி மோகன் நாடகங்களில் நிறைய நடிச்சிருப்பார். அவர் வந்து பாலைவனச்சோலை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பாலைவனச்சோலை, ஒன்பதில் குரு அப்படிங்கிற படங்களில் முக்கியமாக முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. இவர் வந்து இவரோட சொந்த ஊர் வந்து திருச்சிராப்பள்ளி. இவர் காதல் மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் காதல் மன்னன், கிங் ஜங்ஷன், பவளக்கொடி, அன்பே உன்வசம், பேரழகன், சச்சின், குண்டக்க மண்டக்க, ஆறு, ஜெர்ரி, மனதோடு மழைக்காலம், ஈ, வெயில், தாமிரபரணி, கருப்புசாமி குத்தகைதாரர், அழகிய தமிழ் மகன், வேல், அரையன் முன்னூற்றி அஞ்சில் கடவுள், காத்தவ. அடுத்து பார்க்க போகிற நடிகர் power star power star Srinivasan. இவர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர், நடிகர், இயக்குனர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜனவரி இல்லை வந்து நடிகர் சந்தானம் தயாரிப்பில் வெளியான கண்ண கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறதுல முக்கியமான வேடத்தில் நடித்தார். அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் உனக்காக ஒரு கவிதை, மண்டபம், நீதானா அவன், லத்திகா, ஆனந்த தொல்லை, நானே வருவேன், கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ஐ யா யா, அழகன் அழகி, சும்மா நச்சுன்னு இருக்குது, கோழிச்சோடா, இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவரோட யதார்த்தமான காமெடியில் பேர் வாங்கினவர்.